பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் முதல்வர் மு க ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்த அமித்ஷா. பீகார் சட்டமன்ற தேர்தல் தற்போது நடைபெற்று வருகிறது. அங்கு மொத்தமுள்ள இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் நூற்றி இருபத்தொரு தொகுதிகளுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு கடந்த நவம்பர் ஆறாம் தேதி நடந்து முடிந்தது. இதில் பீகார் தேர்தல் வரலாற்றிலேயே அதிக அளவாக அறுபத்தி நாலு புள்ளி ஆறு ஆறு சதவீத வாக்குப்பதிவுகள் ஆகியுள்ளன. மீதமுள்ள நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்று நடைபெற இருக்கிறது. இதனிடையே பீகார் மாநிலம் பகல்பூரில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்ற பிரச்சார கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் உரையாற்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். அந்த கூட்டத்தில் அமித்ஷா பேசுகையில், லாலு பிரசாத் யாதவ் மகன் தேஜஸ்வி யாதவிடம் யாரோ ஒருவர் சென்று உங்களுக்கு பிடித்தமான மாநில முதல்வர் யார் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அவர் முதல்வர் ஸ்டாலின் தனக்கு விருப்பமானவர் என தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கெல்லாம் ஸ்டாலின் யார் என்று தெரியுமா? அவருடைய கட்சியான திமுக பீகார் மக்களை பீடிகளுடன் ஒப்பிட்டு பேசியது. மேலும் திமுகவினர் பீகார் மக்களை தொடர்ந்து அவமதிப்புக்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் சனாதன தர்மத்தை அவமதிக்கும் வகையில் ராமர் கோயில் கட்டுமானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தது திமுக. பீகாருக்கான வளர்ச்சி திட்டம் எதுவும் ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸ் கூட்டணியிடம் கிடையாது. ஏழை மக்களின் முன்னேற்றத்திற்காக லாலு பிரசாத் யாதவ், ராகுல் காந்தி, ராப்ரி தேவி போன்றோர் எதையும் செய்துவிடவில்லை. மாறாக ஏழைகளுக்கான வேலை வாய்ப்பு, உணவு தானியங்கள் வழங்கல் போன்றவற்றை அபகரிக்கும் வகையில் ஊடுருவல்காரர்களை அவமதித்துள்ளனர் என்று கூறியுள்ளார். பீகாரில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை அவமரியாதையாக பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.